வாங்க நாராயணா வாங்க. நீங்க விஷயம் இல்லாம இங்க வர மாட்டீங்களே மேலோகத்துக்கு. என்ன விஷயம் எடுத்து வந்தீங்க?
அம்மா சிவனே, என்ன நடக்குது என்று பூலோகத்தில் தெரியுமா உங்களுக்கு? ஒருவன் ஒரு ஊரையே வாழ விடாமல் தூங்க விடாமல் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான் சிவனே. அம்மா, அவர்களுக்கு ஏதாவது அவனை வழி செய்யுங்கள். நான் அந்த விஷயத்தை எடுத்து ஓடோடி வந்தேன் உங்களிடம் கூறுவதற்கு.
ஏங்க, முருகனை அனுப்பலாம். அந்த பூலோகத்தை போய் முருகனை பார்த்துட்டு வரலாம். முருகா வாங்க, இங்க வா முருகா. முருகா, நீ போயிட்டு அந்த பூலோகத்தில் யாரோ ஒரு பாவி மிகவும் அந்த ஊரை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறானாமே, அவனை நீ பார்த்து அவனை அடக்கி விட்டு வா. அப்பதான் உனக்கு அப்பா அம்மா மத்தியில் மிக நல்ல பெயர் கிடைக்கும். சரியா முருகா?
சரிங்கள் அம்மையே அப்பனே, அதுபோலே நடக்கட்டும், அதுபோலே நடக்கட்டும். ஆசீர்வாதம் கொடுங்கள். அம்மா பார்வதி, அவன் சாதாரண ஆளு கிடையாது. அவன் மிகப்பெரிய ஒரு குடிகாரன். ஆகவே முருகனை அனுப்பாதீர்கள். நீங்கள் வந்து அந்த கங்கை, ஊர்வசி, ரம்பா, மேனக அவங்களை அனுப்பி பயமுறுத்துங்கள். அவன் சரியாக்கி விடுவான். அதற்கு தம்பியை அனுப்ப வேண்டாம் பூலோகத்திற்கு. சரிங்களா?
சரிங்க, அப்படியே நான் அந்த ரம்பா ஊர்வசி மேனகையை அனுப்பி அவனை நான் பார்த்து விட்டு வருகிறேன். ஓகே.
தண்ணி அடிச்சாலும் போத ஏறல, சாதாயம் குடிச்சாலும் போத ஏறல, டங்கா டொக்கா ஏய் டனக்குண்டக்கா ஏய் டுங்குண்டக்கா, மாந்தோப்பு கிளியே ஓ மாந்தோப்பு கிளியே கோ மாந்தோ ஓ மாந்தோப்பு. யாரோ நிக்கிறாங்களே, யார் அது? என்ன அந்த நைட்ல மாந்தோப்புல ஏதோ பிகிரு நிக்கிற மாதிரி இருக்கு. யாருன்னு தெரியலையே, பொண்ணு மாதிரியே தெரியுது கண்ணுக்கு. நம்ம ஒரு வேளை தப்பா தெரியுதா? யார் நைட் டைம்ல வந்து? ஏமா பொண்ணு, நைட் டைம்ல வந்து என்னமோ ஊ ஆ ஈன்ற. நாங்கெல்லாம் அ ஆ இ ஈ படிச்சிருக்கிறோம் தெரியுமா? என்ன உன்னை அந்த ஊர்லயே நான் பார்க்கலையே, உன் பேர் என்ன?
என் பேர் மேனகா. நான் மேலோகத்தில் வந்திருக்கிறேன். இங்கு யாரோ ஒருவன் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறானே, அவனை அடக்குவதற்கு வந்திருக்கிறேன். நான் சாதாரண ஆள் இல்லை, நான் கடவுள்.
<laughs> கடவுள் குக்குலு. கடவுளம்மா நீ? இப்ப கடவுளா நீ என்னன்றத பார்த்துடலாம், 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 பார்த்துடலாம். தூக்குடா இவளை, தூக்குடா, போய் தூக்கு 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 தூக்கு. இப்ப தெரியும் நீ கடவுளா என்னன்னு. தூக்கு, இப்ப தூக்குடா. தூக்கி போய் மாமரத்து மேல ஓரமா போவுமே, மாமரத்து ஓரமா கிளையில தள்ளி ஜிக்கு மக்கா ஜிக்கு முக்கா பும்புல கலர கட கட கர.
ஐயோ சிவனே, அவன் சாதாரண ஆள் இல்ல. அவன் என்ன தூக்கி போய் எனக்கு என்ன என் கற்ப சூறாடிட்டான். ஐயோ சிவனே, அவன் சாதாரண ஆள் இல்ல. நான் கடவுள்னு சொன்ன பிறகுதான் என்ன சூறாடனா. அவன் பயங்கரமான ஆளா இருக்கான், எதுக்குமே பயப்பட மாட்டான். சிவனே, அம்மா பார்வதி, நான் இனிமே அந்த பூலோகத்துக்கு போய் அந்த பாவியை நான் பார்க்க மாட்டேன். அவன் சாதாரண ஆள் இல்லையா, அவன் பெரிய குடிகாரனா, அவன் பெரிய போதகாரனா. நான் போக மாட்டேன், நீ முருகனே அனுப்பு. என் கருப்ப சூறாடிட்டா.
தந்தையே, அழைத்தீங்களாமே, எதற்கு? மகனே முருகா, அந்த பாவி கங்கா யமுனா மேனகா எல்லாரையும் அனுப்பிச்சு பார்த்தேன். அவன் எல்லாரையும் கதற விடுறான். அவன் சாதாரண ஆள் இல்லையா, அவன் மிகப்பெரிய ஒரு குடிகாரனா அந்த ஊர்ல. ஆகவே நீ போய் கவனமா அவனை மேலே அழைத்து வந்து விடு. அவனிடம் கேர்ஃபுல்லாக இரு, சரியா? இது சிவனுடைய உத்தரவு, சிவனுடைய உத்தரவு. உத்தரவு வாங்கிக் கொள்கிறேன் தந்தையே, உத்தரவு வாங்கிக் கொள்கிறேன். அந்த குடிகாரனை எங்கே காணுவது என்று தெரியவில்லையே. பூலோகம் வந்துவிட்டோம், ஒரே மரமாக இருக்கிறது, மாந்தோப்பாக இருக்கிறது, என்ன நடக்கிறது என்று தெரியவில்லையே. ஏதோ ஒரு குருவி கத்துற போல் சவுண்டு கேட்கறது. இது குருவி சவுண்ட் அல்லையே, இது வேற மாதிரி இருக்கே. இந்த இரவுல யாரோ ஒருத்தவன் குஸ்தி போட்டு கொண்டிருக்கிறானே, யார் என்று பார்ப்போம். தம்பி, நீங்க யாருங்கள்? தம்பி, உங்க பேர் என்ன? எக்ஸசைஸ் அப்புறம் எடுக்கலாம். நீங்க யாரு? நான் முருகன் வந்திருக்கிறேன், நான் முருகன் வந்திருக்கிறேன். <laughs> டேய் போடா முருகா, டேய் என் கூட இப்பதான்டா முருகன் ஒருத்தன் சரக்கு அடிச்சுட்டு போனான். போடா போடா. எந்த முருகன்? டேய் போடா. நான் மேலோகத்திலிருந்து வந்திருக்கிறேன், சிவன் மகன் முருகன். நான் தான் சிவனுடைய மகன் முருகன். நீ சிவனுடைய மகனோ மருமகனோ எனக்கு அது தேவையில்லை. இப்பொழுது நான் எக்ஸசைஸ் செய்து கொண்டிருக்கிறேன், கிளம்பியா. அகு கிளம்பிடு முருகன், உன் பேர் முருகனா? கிளம்பிடு. நான் உண்மையாலுமே முருகையா, நான் உண்மையாலுமே முருகையா, நம்பியா? அங்க பாரியா, அந்த வேலு தங்க வேலையா? தங்க வேலா? ஆஹா, உண்மைய சொல்லு, இது தங்க வேலு தானா? சத்தியமா இது தங்க வேலு தான். நீ வேணான்னு செக் பண்ணி பாரு, இது தங்க வேலு தான். ஐயோ, அப்படியா? சரி குடு, தங்க வேலை சேட்டுக்கிட்ட போய் வச்சு செக் பண்ணிட்டு வந்துடுறேன். குடு குடு. ஐயோ வேணாம் வேணாம், விட்டுரு. நீ என் கை விட்டு குடு, விட்டுரு. ஐ, நீ தங்க வேலுன்னு சொல்லிட்ட, எனக்கு குடிக்க வேற காசு இல்லை. நீ குடு, நீ எனக்கு குடிக்க காசு இல்லப்பா, நீ குடுப்பா. முருகா, நான் எனக்கு செம கோவம் வந்துடும், விடு முருகா. இந்தா போ, எடுத்தும் போ, எடுத்தும் போ, நீ போய் தொலை. ஜாலி தான், ஜாலி மேல ஜாலி தான், ஒரு வாரம் குடிக்கத்தான் ஜாலி தான். யாரோ முருகன் நாமே குத்தான் பாரு வேலு, அதை வைக்க போறேன் பாரு, அடுக்கு கடைய போய் சட்டி இந்தா, இது எவ்வளவு வரும் பாரு, தங்க வேளாம். ஆமா, வெளியில இருந்து எனக்கு வந்து மேலேந்து எனக்கு குத்தாங்க தங்க வேளாம். ஆமாம்பா, இது தங்க வேல் தான்பா. இது வந்து சாதாரண வேல் கிடையாதுப்பா. இது வந்து 2000 ஆண்டுகளுக்கு முந்த வேலு. இது என்கிட்ட பணம் இல்லையாப்பா. இது வந்து 20 கோடி. 20 கோடியோ 30 கோடியோ எனக்கு தெரியாது. இப்போ குடிக்கிறதுக்கு பணம் வேணும், 2000 கொடு. தரம்பா தரம்பா தரம்பா, இருப்பா, தரம்பா தரம்பா, வச்சுக்கின்னு தரேன், வாங்கிக்க வாங்கிக்க, காசு வாங்கிக்க, 2000. ஆ ஏய், டங்க நக்கர டக்கர டக்கர டண்ட நக்கர டக்கர டக்கர டிங்க டக்கர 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 டொண்ட டக்கர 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 டண்ட டக்கர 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 டுக்கு டுக்கு ஐ டும் டக் டுக் டும் டக். தண்ணி தொட்டி தேடி வந்தேன் கண்ணு குட்டினா, ஏ கண்ணு குட்டினா, சாராயம் குடிக்க போற நானு தான், ஒரு மாசத்துக்கு பிரச்சனை இல்லதா. ஏய் இந்தா பழைய பாக்கி எடுத்துக்க, இந்தா இது வந்து 2000 நோட்டு. ஏ ஒரு மாசத்துக்கு இனிமே எனக்கு காசு கேட்க கூடாது. ஊத்துறா இப்ப ஒரு 20 ரூபாய்க்கு. ஒரு ஊத்து ஊத்து, ஊத்துனா ஊத்து, நல்ல சரக்கா பாரு, குடு குடு குட்ரா சரக்கு கணக்கு வச்சுக்கப்பா. நீ இனிமேலாம் எனக்கு கேட்காத, எனக்கு பணம் கோடி கணக்குல என்கிட்ட இருக்கு, நான் கோடீஸ்வரன். குடி. ஏதுடா உனக்கு காசு? 2000 நோட்டு. டேய், இந்த 2000 நோட்டை முதல்ல தடை பண்ண சொல்லணும்டா. டேய், ஏதுடா உனக்கு காசு? என் தலையெழுத்து எங்கேருந்துடா வந்தது? டேய், ஏன்டா ஊரையும் கெடுக்கிற அதையும் கெடுக்கிற? டேய் பாவி, எங்கடா புடிங்கன்னு வந்த? என்ன அது புடிங்க வேண்டாம்னா, எனக்கு மேலேண்டு ஒருத்தன் பேரு முருகன்னு கொண்டாந்து எனக்கு குட்டான். அவங்க அப்பா பேரு கூட சிவனே தெரியுமா? என்னை வந்து என்கிட்ட பேசி எனக்கு அவரும் நானும் ஃப்ரெண்டு. இப்பதான் சேட்டுக்கிட்ட அடை வச்சுட்டு வரேன் தெரியுமா?
நம்மளாம் நினைக்கூடாது. கோரியாலோ பெரி பாரி மேரே கோ மேரா தூரி மாரே கோ இஸ்கோட்டி பிர்கோ மேரே. என்னடா மண்ணாங்கட்டி உனக்கு வந்த வாழ்வு? ஹிந்தி பேசுற, என்னமோ உருது பேசுற, என்னென்னமோ மொழி பேசுற. ஏய், இங்கிலீஷ் பேசுவேன். It is nonsense pool the கீழே one class please eight you meet you water is one glass to please. இவனை அடக்க வந்தா நம்மள அடக்கிட்டு இருக்கிறானே. இப்ப நான் வேலு இல்லாம மேலோகம் போக முடியாது. தந்தையும் தாயும் என்ன செய்வார்களேன்னு ஒன்றும் புரியவில்லையே. இந்த குடிகாரனை எங்க போய் கண்டுபிடிக்கிறதுனே தெரியலையே. எங்கே ஓடிட்டானே. மாந்தோப்பு மாந்தோப்பா சுத்த வச்சிட்டானே பாவி. அவன் பேர் என்னானே தெரியல. நான் என்னான்னு கூப்பிடுறது? ஆனா குடிகாரன் போதகாரன்னு தான் தெரியுமே. அவனை எங்க போய் பிடிக்கிறதுனே தெரியலையே. என்ன பண்றதுனே தெரியலையே. என்ன பண்றதுனே தெரியலையே. இது யாரோ வராரு, அவர்கிட்ட கேட்கும். ஐயா சாமி, நான் சிவனுடைய மகன் முருகன். இங்கே பூலோகத்திற்கு வந்து யாரோ ஒரு பாவி இங்கே குடித்துவிட்டு மக்களை சித்திரவதை செய்கிறான் என்று கேள்விப்பட்டு எனது தந்தை அவனை அடக்குமாறு கூறினார். நான் வந்தேன். அவன் என் வேலை புடுங்கிவிட்டு ஓடிக்கொண்டு விட்டான். அவனை பேரும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஐயா கொஞ்சம் கூறுங்கள். அப்படியா? இங்க பாதி பேர் அப்படிதான் திரியிறான். யார நான் சொல்றது? எத்தனை பேர் நான் சொல்றது? பாதி பேர் ஊர்ல அப்படிதான் திரியிறான். அப்படியா? உன் வேலு என்ன, பித்தளையா, தங்கமா, இரும்பா? ஒரிஜினல் தங்கம், ஒரிஜினல் தங்கம். நான் போட்டிருக்கும் அனைத்தும் தங்கம்தான். உருவி சென்று விட்டான். எங்கேயோ சொல்ற, மேலோகன்ற பூலோகன்ற, எனக்கு ஒன்றும் புரியல. என் லோகமே கஷ்டமா இருக்குப்பா. நான் வரேன்பா தம்பி, நீ தேடி போப்பா, நீ போப்பா தம்பி, நீ போ, நான் வரேன், என் வேலையை பார்த்துன்னு போறேன்பா. தாயும் தந்தையும் என்ன கூற போகிறார்களே தெரியலையே. அம்மையே, அவன் சாதாரண ஆள் இல்லையே அம்மையே, அவன் சாதாரண ஆள் இல்லை. அவன் குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு என் வேலையெல்லாம் பிடிங்கி போயிட்டான்.
என்னடா சொல்ற? அட பாவி, வேலை இல்லைன்னா உங்க அப்பா கோச்சு பாருடா. சிவன் அவன் சிவன் சாதாரண சிவன் இல்லடா, மகா சிவன்டா அவன். வேலை இல்லாம என்னடா நீ பண்ற? நீ வேலை கொடுத்துட்டு வந்துட்ட.
இல்லம்மா, அவன் எடுத்து போய் எங்கோ ஒரு அடவு கல்ல வச்சிட்டாம்மா. நான் என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, எந்த அடவு கடைனே தெரியலம்மா. கொஞ்சம் புரிய எனக்கு டைம் கொடுமா, நான் கண்டுபிடிக்கிறேன்.
என்னடா அவன், என்னடா நீ போன இப்படி இருக்கு, மேனகா போனா, ஊர்வசி போனா, ரம்பா போனா, அவன் யாரா அப்படியாப்பட்டவன்?
அம்மா, அவன் அப்படியே பட்டவன் இல்ல, எப்படியோ பட்டவன். குடிகாரம்மா அவன், அவன் குடிகாரன். அவன் எல்லாரையும் கொடுமை பத்தலம்மா, என்னைய கொடுமை பத்திட்டாம்மா. என்னை எப்படியாவது சேர்த்துக்கம்மா, அவன் குடிகாரம்மா.
தந்தையே, தந்தையே, மன்னித்து விடுங்கள் தந்தையே, என்னை மன்னித்து விடுங்கள். நீங்களே சென்று வாருங்கள், நீங்களே சென்று வாருங்கள். சிவாய நமகா, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, நம சிவாயா. தம்பி, உனது பேர்? எனது பேர் மண்ணாங்கட்டி. என்ன பல பேர் சொல்லுவாங்க, மண்ணாங்கட்டின்னுவாங்க, குடிகாரன்னுவாங்க, பயங்கரமான ஆளுன்னுவாங்க, பொறிக்குன்னுவாங்க, ஏன் புறம்போக்குன்னுவாங்க. எல்லா பேரும் எனக்கே சொந்தம். என்ன இது? யார் நீ? எங்கேருந்து வந்திருக்கிற? என்னை தெரியவில்லையா? ஓம் சிவாய நமக. என் பேர் சிவபெருமாள். எங்க ஊர்ல தங்க பெருமாள் இருக்கிறாரு, பெருமாள் இருக்கிறாரு. நீ யாரியா தங்க? என்னய்யா பேர் இது? என்னய்யா இது? ஒன்றும் புரியல எனக்கு, ஒன்றும் புரியல. நான் சிவன். நான் கையை வைத்தால் நீ புஸ்குன்னு ஆயிடுவ. <laughs> தமாஸ் பண்ணாத, போயிடு போயிடு, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு கிளம்பு. நீ சிவனோ அவனோ எவனோ எனக்கு தெரியாது. நான் இப்போ ஃபுல்லாக போதை அடிச்சிருக்கிறேன், ஃபுல்லாக சரக்கு அடிச்சிருக்கிறேன். என்கிட்ட நின்னா நான் சிவனும் பார்க்க மாட்டேன், சிவனேனும் பார்க்க மாட்டேன். ஆப்புடிலே உடுவேண்டும் மூஞ்சில கையே வாச்சிட்டு கா. போதில் இருக்கேன் கிளம்பிடு, போதில் இருக்கேன் கிளம்பிடு. டும்புட கரடேண்டே, டும்புட கரடேண்டே. பகவான், நான் மேலோகத்திலிருந்து சிவன் வந்திருக்கிறேன் ஐயா, நான் சிவன் வந்திருக்கிறேன் ஐயா. யோ, அந்த வேலை எங்கய்யா வச்ச? என் மகனுடைய வேலை எங்கய்யா வச்சிருக்கிற? அது எங்க வச்சேன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் யாருக்கிட்டயோ வச்சேன், காசு வாங்கினேன். இப்போ எனக்கு தூக்கம் வருது, தூங்க போகிறேன். சிவாய நமக. தூங்காதையா, அந்த வேலு எங்கய்யா? ஐயோ, உன்னை எதுவும் பண்ண மாட்டேயா. வேலு எங்கய்யா? அந்த வேலை குத்துறியா? என் பையனுது வேலு. ஐயோ, அது வேலு இல்லாம என் பையன் குடும்பத்திலே இருக்க முடியாதுயா. சிவன், நீ என்ன பண்ற? போயிட்டு காலையில் ஒரு 11 மணிக்கு சாராய கடைக்கு வந்துடு, சரியா? எனக்கு இப்போ எதுவும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதனால நான் படுக்க போகிறேன். என்னை கோபம் போட்டேன்னா பேசி போடுவேன், பேசி தெரியுமா? நான் யாருன்னு தெரியாது. நான் குடித்த குடினால என் குடும்பமே என்னை விட்டு போயிடுச்சு, தெரிஞ்சுக்க அப்போ நான் யாருன்னு. என்னை கண்டா எல்லாம் பயப்படுவாங்க. என்னை இந்த பாரு, நான் குடிக்கிறது சாதாரண குடி இல்லை, மகா குடி. நான் குடித்த குடியினால எங்கள் அப்பா என்னை விட்டு போயிட்டாரு, எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாரு, என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிடுச்சு, என் பிள்ளைங்க என்னை விட்டு போயிடுச்சு, என் நண்பன் விட்டு போயிட்டான். இப்போ நீ என்கிட்ட வந்த, நீ விட்டு போய்க்கினே இருப்ப. நான் சொல்லிட்டேன், போயிடு, தயவு செய்து போயிடு.
ரைட்டு. சிவனோ முருகனோ யாரோ வந்து குடிக்க காசு கொடுத்தா ஓகே. நன்றிப்பா, நன்றிப்பா. கூடி ஈவினிங் குடாபட்டனோ கொடுக்கப்பட்டனோ ஓ அல.